எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய டெய்லி சமையலில் ருசியை அதிகப்படுத்த பல மசாலா பொருட்களை வந்து அதில் சேர்த்துருப்போம். அந்த வகையில் சுவையை அதிகப்படுத்த நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு மசாலா பொருள் தான் கிராம்பு. இந்த கிராம்பை வந்து மசாலா பொருள் அப்படின்னு வந்து சொல்லதை காட்டிலும் மூலிகை பொருள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா நம்ம உடலில் வரக்கூடிய சாதாரண தலைவலியிலிருந்து சர்க்கரை நோய், மாரடைப்பு, புற்றுநோய், ஆண்மை குறைபாடு வரைக்கும் அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்குற தன்மை அந்த கிராம்பில் இருக்குது. மூணு கிராம்பு இருந்தாலே போதும், உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களையும் போக்குங்க. அந்த அளவுக்கு வந்து சர்வலோக நிவாரணியாக செயல்படக்கூடியது இந்த கிராம்புங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மூணே மூணு கிராம்பு இருந்தால் கூட போதுங்க. இது நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. மூணு கிராம்பு நம்மகிட்ட இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு செலவு செய்யணும்னு அவசியமே இருக்காது. எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது கிராம்பு. இந்த கிராம்பில் எந்தெந்த நோய்கள் வந்து குணமாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய தன்மை கொண்டது கிராம்புங்க. உங்களுடைய வாயில் அளவுக்கு அதிகமாக பாக்டீரியாக்கள் வந்து தங்கி இருந்தது அப்படின்னா அது வாய் துர்நாற்றத்தை உண்டு பண்ணிடும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் பல்லோட உறுதி தன்மையையும் இழக்க வச்சிரும். பல்வலி, பல் சொத்தை, ஈறு வீக்கம், அந்த ஈறுகளில் ரத்த கசிவு, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணக்கூடியது. அதுக்கு நீங்கள் ரெண்டு கிராம்பை வந்து வாயில் போட்டு மென்னாலே போதுங்க. வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் நீங்கி வாய் துர்நாற்றத்தை போக்கி வாய்க்கு நல்ல புத்துணர்ச்சியை தரக்கூடியதான் இந்த கிராம்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவலியை போக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த கிராம்பு. சாதாரண தலைவலியிலிருந்து மிக கடுமையான தலைவலி வரைக்கும் குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது கிராம்புங்க. அதுக்கு நீங்கள் ஒரு மூணு கிராம்பை எடுத்து சின்ன உரலில் போட்டு நல்லா இடித்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்க கொதிக்க வச்சு அதை வடிகட்டி வந்து அதோட தேன் கலந்து வந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி, நீர் கோத்தல்னால் வரக்கூடிய தலைவலி எல்லாமே சரியாயிருங்க. இந்த கிராம்பு டீக்கு ரொம்பவே மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. ரெண்டு ஒரு மூணு கிராம்பு தட்டி போட்டு அதை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நீங்கள் வந்து டீ மாதிரி குடிக்கலாங்க. அது கூட வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்து குடிச்சு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து மருத்துவ தன்மைகள் கொண்டது. அதே மாதிரி இந்த கிராம்பில் பார்த்தீங்கன்னா யூஜினால் அப்படின்ற வலி நிவாரண பண்புகள், கால்சியம், மினரல்ஸ் இது மாதிரி நிறையவே இருக்குதுங்க. கிராம்பினால் செய்யக்கூடிய டீயை குடிச்சிட்டு வரும்போது அது உங்களுக்கு எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகப்படுத்தும். எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளுடைய உறுதித்தன்மையை வந்து அதிகரிக்கும். இந்த கிராம்பினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, கைகால் குடைச்சல் இதெல்லாம் நல்ல குணமாகி நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது கிராம்புங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டாலும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு கிராம்பை வாயில போட்டு மென்னாலே போதும், நீங்கள் சாப்பிட்ட உணவுகளை உடனே ஜீரணம் செய்ய வைக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த கிராம்புங்க. இந்த கிராம்பில் அந்த அளவுக்கு வந்து மருத்துவ தன்மைகள் இருக்குது. கிராம்பு சாப்பிடும்போது வயிறு, வயிற்று வலி, வயிறு தொல்லை, அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், புளிச்சி ஏப்பம் இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காதுங்க. ஆண்மை குறைபாட்டை போக்கக்கூடிய அற்புதமான பொருள் தான் கிராம்பு.
ஆண்மை குறைபாடு இருக்கக்கூடிய ஆண்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணு கிராம்பை மட்டும் வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுடைய உயிரணுக்களுடைய அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய யூஜினால் சத்து இந்த கிராம்புல நிறையவே இருக்குது. இது வந்து ஆண்மை குறைபாடை நீக்கி தாது விருத்தியை உண்டு பண்ணும். அதனால் ஆண்கள் கிராம்பு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அற்புதம் செய்யக்கூடியது கிராம்பு. சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை டெய்லியும் ஒரு மூணு கிராம்பு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, இல்லைன்னா இதை தட்டி போட்டு டீ மாதிரி கூட வந்து நீங்கள் குடிக்கலாங்க. எப்படினாலும் வெறுமனே கூட வாயில் போட்டு மெல்லலாம். அப்படி இல்லைன்னா, அப்படி மெல்ல முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு கிராம்பு தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை டீ மாதிரி கூட குடிக்கலாம். கிராம்பு வந்து நம்ம உடலில் இன்சுலின் சுரப்பை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த செயல்பாட்டை வந்து கூட்டி கொடுக்கும். அதனால் ரத்தத்தோட கலந்துள்ள சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்படுத்தப்படுங்க. இங்கே கிராம்பு டீ குடிக்கும்போது ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அடைப்பு போக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு இல்லைன்னா வேறு எது காரணத்தினால அடைப்பு இருந்ததுன்னா மாரடைப்பு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதயத்தை சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உதவக்கூடியது கிராம்பு டீ. கிராம்பு டீ குடிக்கிறதுனால இதயம் சிறப்பாக செயல்படும், ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கிராம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்கிறதுனால ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைய இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குதுங்க. இதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இது இந்த கிராம்புல நிறையவே இருக்குது. அதே மாதிரி நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், இந்த மாதிரி புற்றுநோய்க்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்புல இருக்குது. கிராம்பு டீ குடிச்சிங்க அப்படின்னா என்றைக்குமே உடல் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இந்த கிராம்பில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். எந்த ஒரு வைரஸ் பாக்டீரியாக்களையும் தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் இருக்குதுங்க. சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. நுரையீரலில் எந்த ஒரு நோய் தொற்றும் வரவிடாமல் பாதுகாத்து கொள்ளும். நாள்பட்ட இருமலை உடனே குணமாக்கும். நுரையீரல் படிஞ்சுள்ள சளியை வந்து வெளியேற்றும். தொண்டை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் உங்களுக்கு வந்து சரியாக்கி கொடுக்கக்கூடியது கிராம்பு டீங்க. ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஆஸ்துமா நோயாளிகளுக்கு அருமையான ஒன்று இந்த கிராம்பு. டெய்லி ரெண்டு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், ஆஸ்துமா நோய் வந்து உங்களுக்கு சரியாயிடும். கிராம்பு வந்து ரொம்பவே வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது. நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடலில் வந்து அதிகப்படுத்தக்கூடியது. அதனால் இந்த பனிக்காலத்துலலாம் வந்து உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் வரவிடாமல் தடுத்து உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் கிராம்பு டீ குடிக்கிறது நல்லது. கிராம்பு டீ குடிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கூட ரெண்டு கிராம்பு எடுத்து வாயில் போட்டு மென்னாலே மென்று அந்த சாறை வந்து நீங்கள் முழுங்கிட்டா கூட போதும். ரொம்பவே வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.